வீட்டில் தெரிகிற பத்து சகுனங்கள்ங்க. என்னங்க சகுனம்? தெய்வம் கொடுக்குற உத்தரவு. நம்ம வீட்டில் நம்மளை தெரியாமையே வந்து ஒரு சில தெய்வீகமான சத்தங்கள், ஓசைகள் வரும். அது என்னென்ன பத்து சகுனங்கள் என்னென்ன தெய்வீக சகுனங்கள் என்னென்ன? சரிங்க, ஒன்று எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், வீட்டில் இருக்கிற பல்லி சத்தமிடும் இதுதான். பல்லி கன்னி மூலையில், ஈசானிய மூலையில், அல்லது ஒரு நல்ல விஷயங்கள் பேசும்போது அல்லது கெட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பேசும்போது பல்லி அதனுடைய உத்தரவு கொடுக்கும், அதனுடைய சத்தத்தை எழு எழுப்பும். அந்த உத்தரவை வச்சு நாம் செய்கிற விஷயம் சரியா தவறா, நம்ம யோசிக்கிறது சரியா தவறா, நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கா பேசுதா பேசலையா, நம்ம வீட்டில் எந்த அளவு தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு பல்லி வீட்டில் இருக்கும் பல்லியை வச்சு நாம் உணர முடியும். பல்லி வந்து நல்லதுக்கும் சத்தமிடும், கெட்டதுக்கும் சத்தமிடும். நாம் எந்த நேரங்களில் எதை பேசுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து நாம் அதை கணிக்க முடியும். சரிங்க, இது ஒன்று. ரெண்டாவது அசரீத வாக்கு. என்னங்க அசரீத வாக்கு? ரொம்ப முக்கியமானதுங்க. அசரீத வாக்குங்கிறது தெய்வம் போல நம்மை நமக்கும் அவங்களுக்கும் எந்த தொடர்பு இருக்காது. நம்ம எல்லைக்கு ஒரு சத்தம் மட்டும் வரும், வெளியே இருந்து வரும் அல்லது உள்ளிருந்து வரும். அசரீத வாக்கு எப்படி விழுகும் அப்படின்னா, ஒரு ஒரு காரியத்தை செய்யலாமா வேணாமா அப்படின்னு நம்ம அங்கே கலந்து ஆலோசிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை நம்ம மனசு யோசிச்சுட்டு இருக்கும்போது வெளியே இருந்து செய்ப்பா அதை செய்யே, அங்கே போ, அது கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரி சத்தம் மட்டும் கேட்கும். வேற யாரோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் அவங்க சொல்கிற அந்த வாக்கு அசரீத வாக்கை நம்ம வீட்டுக்குள்ளே விழுகும். நம்ம மனசில் நினச்சிறதுக்கு ஒரு உத்தரவு மாதிரி அந்த அசரீத வாக்கு கொடுக்கும். நிறைய நடக்கும். சரிங்க, இது ரெண்டு அசரீத வாக்கு. மூணாவது கருட பகவானோட தரிசனம். என் வீடு இருக்கு, என் வீட்டில் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னா என் வீட்டுக்கு மேலே எப்பயுமே இல்லை, எப்போதாவது ஒரு தடவையாவது கருட பகவான் சுற்றுவார். எப்படி பெரிய பெரிய ஆலயங்களில் கோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் வச்சு கருட பகவான் அந்த தரிசனம் கொடுக்குறாரோ, அதே மாதிரி அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருந்தாலும் மேலே கருட பகவானின் தரிசனம் கண்டிப்பாக தெரியும். மாசத்துல ஒரு தடவை அல்லது மூணு மாசத்துல ஒரு தடவையாவது தெரிஞ்சிடும். சரிங்க, இது மூணு கருட பகவானோட தரிசனம். நாலு, குழந்தையோட சிரிப்பு, தும்மல். ஒரு விஷயம் பேசுகிறோம், அந்த இடத்துல குழந்தை அச்சுன்னு தும்முது, குழந்தை நல்லா கலகலகலன்னு சிரிக்குது, வேகமாக ஓடி வந்து உக்காருது. அப்போ அதுவும் ஒரு தெய்வீகமான சத்தம் தான், தெய்வீகமான சகுனம் தான், தெய்வீகமான ஓசை தான். மகிழ்ச்சியாக இருக்கு, இந்த விஷயம் தெய்வத்தை சந்தோஷப்படுத்தும், இந்த விஷயம் நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும், இந்த விஷயம் நமக்கு அழகா கைகூடி வரும் அப்படிங்கிறத குழந்தையோட தும்மலும் குழந்தையோட சிரிப்புலையும் நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, இது நாலு. அஞ்சாவது உடம்புல ஏற்படுற புல்லரிப்பு. ஜும்மு ஜும்மு ஜும்முன்னு புல்லரிக்கும். இப்போ ஒரு விஷயம் இருக்குது, ஒரு சாமியை பற்றி ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம், நாலஞ்சு பேர் பேசிக்கிட்டு இருக்கோம்னா அந்த சாமி அந்த கணத்தில் வருது அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க உடம்புல ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு புல்லரிக்கும், உடம்பு புல்லரிக்கும்.
புல்லரிக்கிறத வச்சு நாம் தெரிஞ்சுக்கிறலாம் அந்த இடத்துல நம்ம தெய்வம் அந்த இடத்துல அந்த எல்லையில வருது, நாம் பேசுறது அந்த தெய்வத்துக்கு பிடிக்குது, அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கு அப்படிங்கிறத அந்த உடம்புல இருக்கிற அந்த புல்லரிப்பு ஏற்படும். புல்லரிப்புனால சாதாரணமாக ஏற்படாது. ஜிம்மு ஜிம்மு ஜிம் புல்லரிப்பு ஏற்படும் போது நமக்கு உடம்புல ஒரு ஒரு இன்பமான ஒரு மனநிலையை அடைவாங்க. அது அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா தெய்வத்தை உணரும் போது மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த புல்லரிப்பை வச்சு, உடம்புல ஏற்படுற புல்லரிப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது, பூஜை அறையிலிருந்து வர்ற சத்தம், மணி சத்தம். பூஜை அறையிலிருந்து வர்ற ஏதாவது ஒரு நாதம், பூஜை அறையிலிருந்து வர்ற ஏதாவது ஒரு சத்தங்கள் நமக்கு அந்த இடத்துல உத்தரவாகவும் நமக்கு கொடுக்கும். மணி மட்டும், மணி சத்தம் மட்டும், ஒரு மணி சத்தம் மட்டும் கேட்கும், இரவு நேரங்களில் கேட்கும். ஒரு சில ஆலயங்கள்ல, ஒரு சில வீடுகளில் தனியாக பூஜை அறை வச்சுருந்தாங்கன்னா தெய்வம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா போகும்போதே அந்த கதவை தட்டிட்டு தான் உள்ளே போகணும். உள்ள தெய்வம் இருக்கும். அப்போ அந்த தெய்வத்தை நான் வரப்போகிறேன் அப்படின்னு தட்டிட்டு ஓசை எழுப்புனதுக்கு அப்புறம் தான் கதவையே திறந்து வீட்டுக்கு உள்ளே போகணும். ஏன்னா அந்த தெய்வத்துக்கு நாம் போகிறது நாம் இடையூறாக இருந்துடக்கூடாது அப்படின்னு அது போன்ற அந்த தெய்வங்கள் இருக்கும் எல்லையிலிருந்து, வீட்டிலிருந்து, பூஜை அறையிலிருந்து வர்ற சத்தங்கள், மணி சத்தங்கள். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, தெய்வ நடமாட்டம். என் வீட்டில் சாமி நடமாடுது அப்படின்னா ஒரு குழந்தை தெய்வம், ஒரு பெண் தெய்வம், ஒரு ஆண் தெய்வம் நடக்குது, நடமாடுது, என் வீட்டில் இருக்குது, எங்களோட இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தை உணர முடியும். தூங்கும்போது கொலுசு சத்தம் கேட்கும், தூங்கும்போது குசு குசுன்னு பேசுகிற சத்தம் கேட்கும், தூங்கும்போது மூச்சு விடுற சத்தம் கூட கேட்கும், அந்த பூஜை அறையிலேருந்து ஒரு சில பேசுகிற சத்தம் கேட்கும், இது போன்ற சத்தங்களும் கேட்கும். அதெல்லாம் உணர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இது புரியும். சரிங்க, இது வந்து ஆறாவது. இது வந்து ஏழாவது. சரி, எட்டாவது, குடுகுடுப்புக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நம்ம வீட்டில் கொடுக்குற வாக்கு அதிகாலையில் நாலு மணி அஞ்சு மணி அதிகாலையில் அல்லது இரவு நேரங்களில் அந்த வீட்டு நிலவாசலை பற்றி, நிலையை பற்றி எல்லாத்தையும் கணிச்சு வாக்கு கொடுப்பாங்க. உனக்கு இது இப்படி இப்படி இருக்குது, உனக்கு இந்தந்த பிரச்சனைகள் இருக்குது நீ அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிற வாக்கு அந்த இடத்துல, அதுவும் அசரீத வாக்கை விட நேரடியாக நம்ம வீட்டுக்கே கொடுக்குற வாக்கு அந்த சத்தமாக அந்த இடத்துல அமையும். அது நமக்கு ஒரு வகையில் நம்ம கவனமாக இருக்க நமக்கு அது வழிவகுக்கும். சரிங்க, குடுகுடுப்புக்காரர்கள் வீட்டில் வந்து நம்ம கொடுக்குற வாக்கு இது எட்டாவது. ஒன்பதாவது, நம்ம வீட்டில் நாம் வளர்க்குற உயிரினங்கள் ஒரு சில ஓசைகள் எழுப்பும். நாய் வளர்த்தோம் அப்படின்னா அந்த நாயானது குரைக்கும். பசு மாடு இருந்துச்சு அப்படின்னா அந்த பசு மாடு அதனுடைய சத்தமிடும். நம்ம வீட்டில் வளர்க்கிற கோழி, சேவல் இது போன்ற உயிரினங்கள், காளை மாடு இது போன்ற உயிரினங்களோட சத்தம் அந்த வீட்டில் கிடைக்கும். ரொம்ப மகத்துவமான சத்தங்கள் இதெல்லாம். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது, வீட்டில் சாமி ஆடி இருப்பாங்க பார்த்தீங்களா? ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் சாமி ஆடி இருக்கா, அவங்க மேலே சாமி வருது அப்படின்னா சாமி வந்த சோறுக்கு அந்த வீட்டில் குலவை போடுவாங்க. வேகமாக ஒருத்தர் ஆண் தெய்வம் ரொம்ப உக்கிரமாக வர்ற சாமியெல்லாம் இருந்தால் அபயமே போடுவார், உறக்க கத்துவார், பூமியை பார்த்து ஓங்கி அவயம் போடுவார். இருக்கிற பிரச்சனைகள் ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அவருக்கு சாமி காட்டி கொடுத்துட்டு அவர் மேலே நின்று அதை சரி பண்ணிட்டு அந்த குலவை சத்தத்துலையும் அந்த போடுற அவயத்துலையும் வீட்டில் எது அண்டி இருந்தாலும் தெரிச்சு ஓடிடும். அந்த சாமியாடிகள் எழுப்பும் சத்தம், தெய்வீக சத்தம், அந்த சாமியே கொடுக்குற அந்த குலவை சத்தமும் அந்த அவயம் போடுற சத்தமும் வீட்டில் கேட்கும். இந்த பத்து சகுனங்கள் தாங்க வீட்டில் இருக்கும். ஒரு தெய்வீகமான வீடு அப்படின்னா இந்த பத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டு மூணாவது கண்டிப்பாக இருக்கும். இது நான் பத்து சவணங்களும் நமக்கு தெரியல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், நம்ம வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறோம். சுத்தமில்லாமல் இருந்துச்சுன்னா வீட்டை சுத்தமாக வச்சிங்கன்னா அந்த பத்து சவணமே அங்கே கிடைக்கும், கேட்கும். சத்தியமான உண்மை. வீட்டில் நாம் தெய்வத்தை நாம் வணங்கணும். வெள்ளி செவ்வாய் இல்லையா, வெள்ளி வாரத்தில் ஒரு நாளாவது சுத்தபத்தமாக வீட்டை நாம் அழகாக நாம் வச்சோம் அப்படின்னா இந்த பத்து சவணங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். தெய்வத்தோட இருப்பிடத்தை, தெய்வத்தோட வருகையை நாம் உணர முடியுங்கிறதுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.